வணக்கம், nerupputhamizhan. அண்ணன் thirumavalavan அவர்கள் ஒரு மேடை பேச்சில் திராவிட இயக்கங்கள்ல ஒரு பார்ப்பனியத்தை mgr தான் வளர்த்து விட்டாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இன்னைக்கு பேசு பொருளாக இருக்கு. இதுல என்னமோ அம்மா அம்மான்னு எல்லாருமே உருட்டிக்கிட்டு திரியிறோம். எதுக்கு உருட்டிக்கிட்டு திரியுங்கன்னு தெரியல. என்ன அம்மானா அப்படியே பேசிக்கிட்டே இருக்கணுமா, அம்மா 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 அம்மான்னு? இதுல திராவிட கொள்கைகளில் பார்ப்பனியத்தை திணித்தது mgr, அவர் தான் இங்கே கொண்டு வந்திருக்கிறாரு அப்படின்னு சொன்னதுல என்ன தப்பு இருக்கு? அம்மையார் வந்து ஒரு பாப்பாத்தி தானே. பாப்பாத்தி பாப்பாத்தி என்று பல முறை சட்ட சட்டமன்றம் வரைக்கும் விமர்சிக்கப்பட்டவங்க தானே அம்மையார். இப்போ thirumavalavan சொல்லும்போது மட்டும் உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன கசக்குதுன்னு கேட்குறேன். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இங்கே அரசியல் என்பது சாதி பார்த்து தான் கொடுக்குறான். இந்த பக்கத்தில் போங்க, தென் மாவட்டத்துக்கு போங்க, முக்குலத்தோர் சமூகத்துக்கு இருக்கும், வட மாவட்டங்கள் பக்கம் போங்க, வன்னியர் சங்கத்தை ஓட்டு இருக்கும், இப்படின்னு தானே பார்க்குறான். அப்படி இருக்கும்போது இங்கே இந்த அம்மா இந்த சாதி, அம்மா வந்து பாப்பாத்தின்னு சொன்னதில் என்னங்க தப்பு இருக்குது? என்னமோ அந்த அம்மா வந்து எந்த விதமான ஒரு தப்பும் செய்யாத மாதிரியும், அந்த அம்மா என்னமோ நூறு சதவீதம் நே நூற்றுக்கு நூறு சதவீதம் நேர்மையான அரசியல் பண்ண மாதிரியும், இதில் என்னங்க தப்பு இருக்குது? அரசியலில் விமர்சனம் இல்லாதவர்கள் யாரும் இல்லை. அம்மையார் இறந்துட்டாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்களுடைய வரலாற்றை சொல்லாமல் இருக்க முடியுமா? இல்லை அந்த அம்மா எப்படி சினிமாவுக்கு கொண்டு வரப்பட்டாங்க, அல்லது அந்த அம்மா எப்படி அரசியலுக்கு கொண்டு வரப்பட்டாங்க, இதையெல்லாம் நாம் ஆய்வு செய்தோம்னா இன்னும் வந்து இன்னும் வந்து பூகம்பமே வெடிச்சிரும். அதனால அவர் பாப்பாத்தி என்று கூறப்பட்ட வார்த்தைகள் நியாயமான ஒரு வார்த்தைகள் தான். அண்ணன் thirumavalavan சொன்ன இந்த வார்த்தைகளை நம்ம ஆதரிக்கிறோம். ஆனால் thirumavalavan அண்ணனுடைய முட்டு வேற. எதற்கு இப்போ வந்து இதெல்லாம் விமர்சிக்க இந்த மாதிரி விமர்சிக்கிறாருன்னா, இப்போ வருகின்ற தேர்தலில் ஒரு நாலு சீட்டை எப்படியும் நம்ம அதிகமாக வாங்கி போடணுங்கிற நோக்கத்தில் அவர் முட்டு கொடுக்குறாரு. அது வேறு விடயம். அதுக்காக thirumavalavan வந்து அவர் மாதிரி வல்லவர் நல்லவர்னு சொல்லிட முடியாது. ஆனாலும் அவருடைய இந்த முரட்டு முட்டுல இந்த ஒரு கருத்துக்களையும் விதைக்கின்றது நல்ல ஒரு விடயம்தான். உண்மைகளை உறக்க சொல்றதுல என்ன த என்னங்க தப்பு இருக்குது? அம்மையார் jeyalalitha அவர்கள் பாப்பாத்தி தாங்கிறது உலகத்துக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. அதனால அம்மையார் அவர்கள் பாப்பாத்தி தான். திராவிடத்திற்குள்ள பாப்பாத்தியை கொண்டு வந்து திணித்தது mgr அவர்கள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறத உணர்வோமாக.